அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். பொதுவாக நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி நிறைஞ்சிருந்தாலே குறிப்பிட்ட ஜீவராசிகள் நம்ம வீடு தேடி வரும். அதனால் நம்மளோட குல தெய்வமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் நம்ம வீட்டை சுற்றி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணரலாம். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கும். எப்போவுமே வீடுகளில் நல்ல நறுமணம் இருந்துச்சுன்னாலே அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு சிறப்பு உண்டு. குறிப்பாக நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூஜை எதுவும் பண்ணாமல் சாதாரணமாக இருக்கிற நேரத்திலேயே இது போல் பன்னீர் வாசனை, விபூதி வாசனை, சந்தனம் வாசனை இதெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக முருகனுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குங்கிறத உணரலாம். ஒரு சில சமயங்களில் நம்ம அறுபடை வீட்டுக்கு போகணும்னு நினப்போம். குறிப்பாக திருச்செந்தூர் மட்டுமாவது போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் அது நடக்கவே நடக்காது. ஆனால் உங்கள் கனவுல மயிலோ வேலோ முருகனுடைய கோவில் ஏதாவது ஒன்று இப்படி கனவுல வரும். அடிக்கடி இது போல வரும். குறிப்பாக முருகனுக்கு உகந்த நாட்களான கிருத்திகை, விசாகம் இது போன்ற நட்சத்திரம் வர்ற நாட்கள்லையும், சஷ்டி திதி தேய்பிறையோ அது வளர்ப்பிறையோ இது போல் சஷ்டி திதி நாட்கள்லையும் செவ்வாய்க்கிழமையிலையும் இது போன்ற கனவுகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக முருகன் கூடிய விரைவிலேயே உங்களை அந்த கோவிலுக்கு வரவழைப்பார் அப்படின்னு அர்த்தம். நீங்களே ஒரு பிளான் இல்லாமல் இருந்தால் கூட யார் மூலமாவது போகலாமா, இந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த சந்தர்ப்பத்தை முருகன் உங்களுக்கு உண்டாக்கி தருவார். ஒரு சிலர் ரொம்ப முருகனை மனமுருகி வேண்டுவாங்க. தினமும் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இதெல்லாமும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கனவுலையோ நேர்லையோ முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி அளிப்பார். இது போல ரொம்ப பக்தியோட முழு நம்பிக்கையோட முருகனை வழிபடுறவங்க வீட்டுக்கு மயில் வரும். அது அந்த ஏரியாவிலேயே மயிலே இது வரைக்கும் இருந்திருக்காது. ஆனால் திடீர்னு அவங்க வீட்டு வாசல்ல மயில் வரும், வந்து நிற்கும். அது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சில சமயங்களில் சேவல் வரும். சேவல் தானே, சேவல் எல்லார் வீட்லேயும் இருக்கும் தானே நினப்போம். ஆனால் கிராமத்தில் நிறைய பேர் வீட்டில் சேவல் வளர்ப்பாங்க. ஆனால் நகரத்தில் அப்படி கிடையாது. வளர்க்குறவங்க வீட்டில் சேவல் இருக்கும். நம்ம வீடு தேடி அந்த சேவல் இது போல் நாட்கள், குறிப்பிட்ட நாட்கள், முக்கியமாக முருகனுக்கு உகந்த நாட்களில் நம்ம வீடு தேடி வருதுன்னா முருகன் நம்ம வீட்டில் நம்மளோடவே இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்துறது தாங்க. சமயத்தில் மனசு ரொம்ப சஞ்சலப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் இப்படி வெளியில் போகும்போது ஏதாவது ஒரு வண்டி போகும். அந்த வண்டியில் யாமிருக்க பயமேன் அப்படின்னு முருகனோட படத்தோட வேலோட நமக்கு காட்சி கொடுப்பார். அது நமக்கு அவர் கொடுக்குற தைரியமாக நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு சில சமயங்களில் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு, என்னப்பா உன்னையே நினச்சி உருகிக்கிட்டு உனக்காகவே நான் எல்லாம் செய்கிறேனே, ஆனாலும் எனக்கு இவ்வளோ மனசஞ்சலத்தை கொடுக்குறியே, கஷ்டத்தை கொடுக்குறியே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது முருகனுடைய ஏதாவது ஒரு நல்ல வாசகம், நான் இருக்கிறேன், எதுக்கும் நீ கவலைப்படாத, உனக்கு கடந்த காலத்தில் வந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்க போகுது, இனி வர்ற காலம் எல்லாமே உனக்கு வசந்த காலம், இது போல் ஏதாவது ஒரு வாசகத்தோட நம்ம மொபைலில் யாராவது ஒருத்தவங்க அனுப்பியிருப்பாங்க, அது நம்ம கண்ணுக்கு படும். இது பிரபஞ்சம் நமக்கு அறிவுறுத்துறது, முருகன் இருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்துறது. முருகன் நம்மளோட கூட தான் இருக்கிறார், எல்லா விஷயத்துலையும் நமக்கு பக்கபலமாக துணையாக இருப்பார் அப்படிங்கிறத உணர்த்துறது தாங்க. இது நீங்கள் தீவிரமான முருக பக்தராக இருக்கும்போது மட்டும்தான் இது போல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு சிலர் தனக்கு நல்லது நடக்கணும், எக்ஸாம்பிளுக்கு ஒரு மிகப்பெரிய கடனில் ஒருத்தவங்க இருக்காங்க, அது உடனடியாக தீரணும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க, அதுலேருந்து வெளியில் வரணுங்கிறதுக்காக முருகனை மனமுருகி வேண்டுவாங்க, கடுமையாக விரதமும் இருப்பாங்க. அதுக்காக நான் தீவிரமாக முருகனை வழிபடுறேன் அப்படின்னு நம்மளுடைய காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில சமயங்களில் முருகனை தீவிரமாக வழிபடுறது, அதுக்கப்புறம் முருக வழிபாட்டை சுத்தமாக மறந்துடுறது. அப்படி இருக்கக்கூடாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முருகனை வழிபட்டுட்டு நம்ம அதை தொடங்கணும். அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். வழிபாடு, முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். எப்போதும் காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு முருக வழிபாடு செஞ்சுட்டு கந்தகுரு கவசம் படிப்பேன், கந்த சஷ்டி கவசம் படிப்பேன், வேல்மாறல் படிப்பேன். இது எது நமக்கு வசதியோ அதை படிச்சுட்டு தான் என்னுடைய வேலைகளை தொடங்குவேன் அப்படின்னு இருக்கணும். அது இல்லாமல் நம்ம தேவைகளுக்காக ஒரு சில நாட்கள் மட்டும் தொடர்ந்து முருக பக்தனாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அது நடக்கலை அப்படின்னும் போது ஃப்ரஸ்ட்ரேட் ஆகக்கூடாது.
ஒரு விஷயம் உடனே நடக்கலை அப்படின்னா நம்மளுடைய கர்மவினை தீர்ற வரைக்கும் அப்படி இருக்கும். அதுக்கு பிறகு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறிடும்.
அப்படி நம்ம முழுக்க முழுக்க முருகனை நம்பி முருகனை வழிபடும் போது நம்ம கஷ்ட காலத்தில் இருந்தால் கூட யாராவது திடீர்னு நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அவங்க பேரை கேட்டோம்னா ஒன்று முருகன், சுப்பிரமணியன், சரவணன் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். முருகனுடைய தீவிர பக்தர்கள் குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைங்க கார்த்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இது போல நட்சத்திரத்தில் தான் பிறப்பாங்க. அப்படி இல்லைன்னா சஷ்டி திதியாக இருக்கும், செவ்வாய் கிழமையாக இருக்கும். இது போல நாட்களில் தான் அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறதும் இருக்கும். அது எல்லாமே முருகன் நான் உன்னோட தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத உணர்த்துறதாவே இருக்கும். நம்ம கஷ்ட காலத்துலேயும் உதவுறவங்க, நம்ம உறவினர்கள்லையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நண்பர்களில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது முருகனுடைய பெயர் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு தீவிர முருக பக்தராக இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட வேல்மாறல் புக்கு இல்லை, கந்த சஷ்டி கவசம் புக்கு இல்லை, அது போல் வேல் அவங்க வீட்டில் இல்லை, வழிபடணும்னு ஆசை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதோ கோவிலுக்கு போகும்போது கூட யாராவது ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. வேல்மாறல் புத்தகமோ, கந்த சஷ்டி கவசம் புத்தகமோ, இல்லை வேலோ, அவங்க அவங்க வேண்டுதலுக்காக ஒரு 100 வேல் கொடுக்குறேன்னு வேண்டியிருப்பாங்க. செலக்ட் பண்ணி யாராருக்கோ கொடுப்பாங்க. அதில் கண்டிப்பாக இந்த முருக பக்தர்கள் தான் இருப்பாங்க. இது போல் முருகன் சிலை ஏதாவது உங்கள் வீட்டில் ஒரு சின்ன விசேஷமாக இருக்கும், அதுக்கு முருகன் சிலையை யாராவது உங்களுக்கு கிஃப்டாக கொடுப்பாங்க. அப்படி இருந்தாலும் முருகன் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறத உணர்த்துறது தாங்க. ஏன்னா உங்கள் பக்திக்கு கண்டிப்பாக முருகன் பலன் கொடுக்காம இருக்க மாட்டார். இப்படி வேல்மாறலை தொடர்ந்து படிக்கிறது, கந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து படிக்கிறது, எதையாவது ஒன்று வச்சுக்கோங்க. ஒன்று கந்த சஷ்டி கவசம் தொடர்ந்து நான் படிப்பேன் அப்படின்னு படிங்க. அப்படி இல்லை வேல்மாறல் தொடர்ந்து படிப்பேன் அப்படி படிக்கலாம். இல்லையா கந்த குரு கவசம், அப்படி இல்லை திருப்புகழ், இப்படி முருகனோட எந்த ஒரு புத்தகமாக இருந்தாலும் நீங்கள் முழு மனதோட முழு நம்பிக்கையோடு படிக்கும்போது உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். உங்களுக்கு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆயிடும். முருகனுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் சிட்டுக்குருவி அடிக்கடி உங்கள் வீடு தேடி வரும். இன்னும் சில சமயங்களில் கஷ்டமான சூழ்நிலையில் யாரோ ஒரு ரூபத்தில், மனுஷங்க ரூபம், பெண்ணோ ஆணோ குழந்தையோ, யாராவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். பணம் உதவியோ, அது பொருள் உதவியோ, இல்லை உடல் உழைப்போ, ஏதாவது ஒன்று உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் சரியான நேரத்தில் முருகன் அதை உங்களுக்கு செய்வார். அப்போ நீங்கள் அது யாரோ ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னு நினைப்பீங்க. பின்னாடி உணரும் போது, ஓ, நம்ம முருகன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சதுனால முருகன் தான் இந்த ரூபத்தில் வந்து நமக்கு உதவி இருக்காரு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க.
அதனால் முருகன் வழிபாடு செய்யும்போது நம்ம காரியம் ஆகணும் அப்படின்னு சில நாட்கள் மட்டும் செஞ்சுட்டு விட்டுடாதீங்க.
தொடர்ந்து வழக்கத்தில் அதை வச்சுக்கிட்டு முருகனுக்குரிய பாடல்களை படிக்கிறது, கூடவே முருகனை வழிபாடு செய்கிறது, முருகனுக்கு வேலுக்கு அபிஷேகம் செய்கிறது, இதெல்லாம் செய்யும்போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கிள் நடக்கும். முருகன் எந்த ரூபத்திலையாவது உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் உறுதுணையாக இருப்பார். கூடவே முருகனுடைய வாகனமான மயில், சேவல் இதெல்லாம் உங்கள் வீடு தேடி வந்து முருகன் உங்களோடவே இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தும். இது போன்ற அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.